அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு சுவையான கேரட் அல்வா அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருள்கள்: கேரட் அரை கிலோ, இது 500 கிராம். நான் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. சர்க்கரை 400 கிராம், பால் அரை லிட்டர், நான் ஃபுல் க்ரீம் பால் எடுத்திருக்கேங்க. நெய் வந்து 50 கிராம், 3 ஏலக்காய் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி வந்து ஒரு 15 நம்பர் எடுத்திருக்கேங்க, கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு வாணல் வச்சுக்கலாம். கொஞ்சமாக இதில் நம்ம நெய் சேர்த்துக்கலாங்க. நாம் இதில் முந்திரி பருப்பு சேர்த்துடலாம். முந்திரி பருப்பை நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நாம் முந்திரி பருப்பை தட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம இப்போ இதில் கேரட் சேர்த்துடலாங்க. கேரட்டை நல்லா வதக்கிக்கோங்க. 2 நிமிஷம் ஆயிருக்குங்க. இப்போ நம்ம இதில் பால் சேர்த்துடலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து மீடியம் சைஸில் வச்சுக்கோங்க. இது செய்கிறதுக்கு அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இதை மாதிரி நான்ஸ்டிக் வானல் மாதிரி எடுத்துக்கோங்க. சூப்பராக வரும். இது நல்லா வேகட்டுங்க. 15 நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. பால் நல்லா சுண்டிருக்கு, கேரட் நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ நாம் சர்க்கரை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சிச்சிங்க. நல்லா சுருண்டு வரட்டும், வெயிட் பண்ணலாம். நல்லா சுருண்டு வந்திருக்குங்க. நான் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். கூடவே நாம் முந்திரி பருப்பையும் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் மீதி இருக்க நெய்யை சேர்த்துடலாங்க. பாருங்கள், பாத்திரத்தில் எப்படி ஒட்டாமல் வருதுன்னு. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
நாம் தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. சுவையான கேரட் அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான கேரட் அல்வாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.